3, 2, 1.
உலகில் பெண் வர்க்கம் 100 கோடியாம், அதிலே நீ யாரடி? சருகாய் அன்பே நான் காத்திருக்கிறேன், எங்கே உன் காலடி? மணி சரி பார்த்து தினம் வழி பார்த்து இரு விழிகள் தேய்கிறேன்.
நீ வருவாயென, நீ வருவாயென.
பார்த்து.
ஷோ, எல்லாத்துலயும் ஷேர் பண்ணி இன்னும் எதுவும் நடக்கலையே. பிரச்சனை வர மாதிரி எதுவும் தெரியல. எல்லாரும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஐயோ, 5000 ஷேர் ஆயிருக்கு. ஷேர் பண்ணிருக்காங்க 5000 பேரு. 5000 வந்து ஷேர் பண்ணிமா அந்த பொண்ணு கண்ணில் விழல. ஷோ கடவுளே, 11 மணி கல்யாணம், மணி இப்போ 9. இன்னும் 2 மணிக்குள்ள ஏதாவது நடந்துடட்டும்.
அட, வீடெல்லாம் எப்படி மாறி போச்சு ஒரே நாள்ல. சூப்பரா இருக்கு. டீசெண்டா அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்கு டாடி. சூப்பர். அங்க ஈவினிங் போட்டோ ஷூட் எடுத்துக்கலாம். செம்மையா இருக்குல்ல? அப்பா, இன்னும் ஒர்க்க முடியல போல இருக்கே. என்னதான் இவனை நம்ம திட்டினாலும் பரவாயில்ல, நம்ம கல்யாண வேலை தடப்புடலாம் தான் பாக்குறான்.
ஷோ, ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே அனுப்பிட்டோம். எல்லாத்தையுமே ஷேர் பண்ணோம்னு சொல்லிட்டோம். 10,000 வியூஸ் போயிருக்கு, 5000 பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்துமா அந்த பொண்ணு கண்ணில் இன்னும் படல. இன்னும் 2 மணிக்கூர் தான் இருக்கு. நைட் இருந்தே நம்ம ஆரம்பிச்சது. அட்லீஸ்ட் காலையில இருக்க கண்ணிலே பட்டு ஏதாவது பிரச்சனை ஆகும்னு பார்த்தா அதுக்கு வாய்ப்பே இல்லை போல இருக்கேன்.
இவன் என்ன, அப்பா அழகான புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காரு, அதை போடாம இன்னும் அந்த பழைய துணியை போட்டுட்டு நிக்கிறான். இவன் பழைய துணியை போட்டுட்டு பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க பாரு. அவர் வீட்டு டிரைவருக்கு ஒரு நல்ல Dress கூட எடுத்து கொடுக்கலன்னு அப்பாவெல்லாம் திட்டுவாங்க. ஏய் விக்ரம்.
ஷோ, எல்லாத்துலயும் ஷேர் பண்ணி இன்னும் எதுவும் நடக்கலையே. பிரச்சனை வர மாதிரி எதுவும் தெரியல. எல்லாரும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஐயோ, 5000 ஷேர் ஆயிருக்கு. ஷேர் பண்ணிருக்காங்க 5000 பேரு. 5000 வந்து ஷேர் பண்ணிமா அந்த பொண்ணு கண்ணில் விழல. ஷோ கடவுளே, 11 மணி கல்யாணம், மணி இப்போ 9. இன்னும் 2 மணிக்குள்ள ஏதாவது நடந்துடட்டும்.
அட, வீடெல்லாம் எப்படி மாறி போச்சு ஒரே நாள்ல. சூப்பரா இருக்கு. டீசெண்டா அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்கு டாடி. சூப்பர். அங்க ஈவினிங் போட்டோ ஷூட் எடுத்துக்கலாம். செம்மையா இருக்குல்ல? அப்பா, இன்னும் ஒர்க்க முடியல போல இருக்கே. என்னதான் இவனை நம்ம திட்டினாலும் பரவாயில்ல, நம்ம கல்யாண வேலை தடப்புடலாம் தான் பாக்குறான்.
ஷோ, ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே அனுப்பிட்டோம். எல்லாத்தையுமே ஷேர் பண்ணோம்னு சொல்லிட்டோம். 10,000 வியூஸ் போயிருக்கு, 5000 பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்துமா அந்த பொண்ணு கண்ணில் இன்னும் படல. இன்னும் 2 மணிக்கூர் தான் இருக்கு. நைட் இருந்தே நம்ம ஆரம்பிச்சது. அட்லீஸ்ட் காலையில இருக்க கண்ணிலே பட்டு ஏதாவது பிரச்சனை ஆகும்னு பார்த்தா அதுக்கு வாய்ப்பே இல்லை போல இருக்கேன்.
இவன் என்ன, அப்பா அழகான புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காரு, அதை போடாம இன்னும் அந்த பழைய துணியை போட்டுட்டு நிக்கிறான். இவன் பழைய துணியை போட்டுட்டு பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க பாரு. அவர் வீட்டு டிரைவருக்கு ஒரு நல்ல Dress கூட எடுத்து கொடுக்கலன்னு அப்பாவெல்லாம் திட்டுவாங்க. ஏய் விக்ரம்.
ஏற்கனவே பிறந்தவளிவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவளிவளோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறை இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே.
ஏய் விக்ரம், எங்க பாத்துட்டு இருக்கான் பாரு. ஏய் டிரைவர், ஏய் காது கேக்குதா என்ன? அப்பா உனக்கு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுத்தார்ல, அத போடலையே நீ. இந்த பழைய துணியை போட்டுட்டு இருக்க. என்ன அப்பா நாலு பேர் திட்டணும்னு நினைச்சிருக்கியா? ஒரு டிரைவருக்கு நல்ல துணி கூட எடுத்து கொடுக்கலேனே. எங்க பாரு, அப்பா எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நிக்கிற. பரவாயில்ல, உன்னை என்னதான் குத்தம் குறை சொன்னாலும் நான் அழகா தான் டெக்கரேஷன் பண்ணிருக்கேன். நைட்டு ஃபுல்லா தூங்கல போல இருக்க. எப்படியோ நல்லபடியா எங்க கல்யாணத்தை முடிச்சு முடிச்சு கொடுத்தா சரிதான்.
கண்டிப்பா மேடம், முடிச்சு கொடுக்க தானே நைட்டு ஃபுல்லா தூங்காம வேலை பார்த்துருக்கேன். கண்டிப்பா முடிச்சு கொடுத்துருவேன், கவலைப்படாதீங்க. மேடம், உங்களுக்கு இந்த saree ரொம்ப சூப்பரா இருக்கு. பிங்க் கலர் சாரியில ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thank you. நான் கட்டியிருக்க புடவை எவ்வளவு தெரியுமா? 1 lakh. Pure Kanchipuram தெரியுமா? ஆர்டர் கொடுத்து செஞ்சது. ரொம்ப அடிக்க வர மாதிரி இருக்கக்கூடாது, மைல்டாவும் இருக்கணும், உடுத்திருக்கவே தெரியக்கூடாதுன்னு சொல்லி அப்பாவே ஆர்டர் கொடுத்து வாங்கி கொடுத்துருக்காரு. எப்படி இருக்குது? ஐயோ, அப்பாவோட ஃப்ரெண்டு வராங்க. விக்ரம் அந்தா வர்றாருல, அதான் அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. பிஸ்னஸ்க்குலாம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எல்லாருக்கும் welcome drink கொடுத்துரு. எல்லாரையும் நல்லா கவனிச்சுக்கோ. உன்னை அப்பா நல்லா கவனிப்பாரு. சுஜின்டே சொல்லியிருக்கேன், கல்யாணம் முடிஞ்சவொடனே நல்லா கவனிப்பான். எதனால கேட்டு வாங்கிக்கோ, வெக்கப்படாத. வாங்க வாங்க வாங்க.
வாங்க, நல்லா இருக்கீங்களா? பசங்க எல்லாம் கூட்டிட்டு வர வேண்டியதானே? கரெக்ட் டைம் தான் வந்திருக்கேன். இப்போ வந்தா ரெடி ஆயிருவாங்க. 10 நிமிஷம் நம்ம மண்டபத்துக்கு கிளம்பிடலாம். மகேஷ்குமார், என்னை தப்பா எடுத்துக்காதீங்க. ராஜஸ்தான் கிளம்பியிருக்கோம். திடீர் திடீர் ப்ரோக்ராம், போக வேண்டிய சூழ்நிலை, போகாம முடியாது. அதான் கல்யாணத்துக்கு வர முடியல. தப்பா எடுத்துக்காதீங்க. கண்டிப்பா அடுத்த வாரம் எல்லாரும் ஃபேமிலியோட வருவோம். என்ன ராம்ஜி இப்படி சொன்னா எப்படி? கல்யாணத்துக்கு காலையில வந்து நைட்டு தான் நான் எங்க வீட்டுக்கே கிளம்புவேன். நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு கொடுக்கணும், கூடயே இருந்து பார்க்கணும், அப்படி இப்படின்னு எனக்கு பேசிட்டு இன்னைக்கு கல்யாணத்துக்கே வரமாட்டேன், ஊருக்கு கிளம்புறேன்னு சொன்னா என்னது இதெல்லாம்?
தப்பா எடுத்துக்காதீங்க அண்ணா. எங்களுக்கு அங்கே போயே ஆகணும். எங்கள் பூர்வீக லேண்ட் ஒன்று அங்கே சேலுக்கு கிடந்திருந்து, அதிலே கொஞ்சம் இப்போ ப்ராப்ளமாக இருக்குது. நாங்கள் போகலைன்னா அங்கே முடியாது, கொஞ்சம் பிரச்சனையாகி போகும். என்ன இருந்தாலும் எங்கள் மாமனாருக்குள்ள லேண்டு அது எங்களுக்கு ரொம்ப முக்கியம் இல்லை. அதான் கிளம்ப வேண்டிய கட்டாயமாயிருச்சு. எல்லாரும் சேர்ந்து தான் போகிறோம். லீவ்னால பசங்களும் வர்றாங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க. நெக்ஸ்ட் வீக் வந்து எங்கள் வீட்டில் தான் எல்லாருக்கும் விருந்து.
மாப்பிள, பிரியா, இங்க வாங்கம்மா. என்ன தம்பி, நல்லா இருக்கீங்களா? கல்யாண வாழ்த்துக்கள். Thanks uncle. நல்லா இருக்கீங்களா ஆன்ட்டி? நல்லா இருக்கீங்களா? என்ன வீட்ல யாரையும் கூட்டிட்டு வரல? எல்லாரும் ஃபேமிலியா வருவீங்கன்னு அங்கிள் நேத்தே சொல்லிட்டு இருந்தாரு. சாரி தம்பி, அதான் அங்கிள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். திடீர்னு ஒரு சின்ன ப்ராப்ளம், ஊர்ல லேண்ட் விஷயமா கிளம்ப வேண்டிய சுச்சுவேஷன், அதான் கிளம்பிட்டேன். கல்யாணம் நல்லபடியா முடியட்டும். நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பா எல்லாருக்கும் எங்க வீட்டுல தான் விருந்தோம்.
வாங்க அங்கிள், நல்லா இருக்கீங்களா? வாங்க ஆண்டி.
தங்கச்சி அவசரமா லேண்ட் விஷயமா போகணும்னு சொன்னனால உன்னை விடுறேன், இல்லாட்டா உன்னை விடவே மாட்டேன். அப்படியே மண்டபத்துக்கு கூட்டிட்டு போயிருப்பேன். <laughs> சரி, அதுக்கப்புறம் கண்டிப்பா எல்லாரும் வீட்டுக்கு வாங்க. கண்டிப்பாடா, கண்டிப்பா. இது என் வீட்டு கல்யாணம், நியாயமா நின்று நான் செஞ்சிருக்க வேண்டியதுதான். எனக்கு அதனால போக வேண்டியதாகி போச்சு. சத்தியமா நான் நெக்ஸ்ட் வீக் வருவேன். மாப்பிள்ளையே பொண்ணும் இந்தாங்கோ என்னோட ஒரு ஸ்மால் கிஃப்ட். அது வெறும் பொக்கே கிடையாது. அந்த பொக்கேக்குள்ள உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன். ஃப்ரீயா இருக்கும்போது ஓபன் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்டா இருக்கும்.
பொக்கேக்குள்ள கிஃப்டா? <laughs> ரொம்ப வித்தியாசமா இருக்கே. அங்கிள் எப்பவுமே வித்தியாசம் தான். <laughs> Thanks uncle.
ரெண்டு பேருக்கும் என்னோட கல்யாண நாள் வாழ்த்துக்கள். அப்புறம் தம்பி, பிசினஸ் பிசினஸ்ன்னு இல்லாம ஒய்ஃபை நல்லா பாத்துக்கோங்க. இந்த கொஞ்ச நாள் தான் சந்தோஷமா எல்லா இடம் போக வைக்க உங்களுக்குன்னு வாழ்ற நாளா இருக்கும். அதுக்கப்புறம் குழந்தை குட்டின்னு வந்துட்டா அவங்களுக்கு கவனிக்க தான் நாள் சரியா இருக்கும்.
ஹாப்பி மேரேஜ் லைஃப்மா. நல்லா இருக்கணும், மனம் போல சந்தோஷமா நீங்க இருக்கணும். நாங்க போயிட்டு வரோம். மாப்பிள்ள, பிரியா, உங்களுக்கு புது கார் அரேஞ்ச் பண்ணிருக்கு, அதுல வாங்க. நாங்க நம்மளோட பழைய கார்ல போறோம். சீக்கிரம் வந்துருங்கம்மா. சுஜின், இந்த பட்டு வேட்டி சட்டையில சூப்பரா இருக்க தெரியுமா? நீ ஏன் எப்பவும் பட்டு வேட்டி சட்டையே கட்டக்கூடாது? பார்க்க அழகா இருக்க. நான் எப்படி இருக்கேன் கேட்டாதான் எப்பவும் சொல்லுவியா? நீ ஏன் வாய் திறந்து சொல்ல மாட்டேன்? டிரைவர் கூட இந்த புடவை உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்குன்னு சொன்னான். நீ வாயே திறக்க மாட்டேங்க.
உனக்கு என்ன அழகு தேவதையா இருக்க. இந்த புடவையில என்ன அழகு இருக்கு தெரியுமா? வர்ணிச்சுட்டே இருக்கலாம், வார்த்தையே வர மாட்டுக்கு. ஒன்னும் கவலைப்படாத, நான் என்னென்ன யோசிச்சு வச்சிருக்கேன், என்னென்ன வர்ணம் எல்லாம் இன்னைக்கு நைட்டு சொல்றேன். அழகா இருக்க, அப்படியே உன்னை சாப்பிடலான்னு தோணுது.
அவ்வளோ அழகா இருக்கனா? Thank you thank you thank you Sujin. Sujin, நான் இன்னையிலேருந்து உனக்கு மட்டும்தான் சொந்தம், உனக்கு சொந்தமானவ. என் வாழ்க்கையை இன்னும் கொஞ்ச நேரத்துல உன்னை ஒப்படைக்க போறேன். எனக்கு எல்லாமே நீதான்டா. என்னை நல்லா பார்த்துக்கோ. நான் ஏதாவது கோவப்பட்டா கூட அட்ஜஸ்ட் பண்ணிப்பேல்ல?
அப்படியா? நானும் சில நேரம் கோவப்படுவேன், நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவேல்ல?
கண்டிப்பா. சுஜின், நீ என் புருஷன் மட்டும் இல்லை, என் வாழ்க்கையை இன்னும் கொஞ்ச நேரத்துல உன்னை ஒப்படைக்க போறேன். உன்னை வெறும் புருஷனா மட்டும் நான் பார்க்கல, எனக்கு எல்லா உறவும் நீதான். அம்மாவா, அப்பாவா, அண்ணனா, தம்பியா, ஃப்ரெண்டா, வேற என்ன சொல்றதுக்கு லவ்வரா. உனக்கே தெரியும் நான் தனியா பிறந்து வளர்ந்தனால பெருசா எந்த உறவுகிட்டையும் எனக்கு அஃபெக்ட் இல்லை. யாரை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது. நீயே சொல்லியிருக்க ஹைப்பர்னு, அந்த மாதிரி இருந்திருக்கேன். என் லைஃபே நான் டோட்டலாக உனக்காக மாற்றணும், உன்னை புரிஞ்சு நடந்துக்கணும், உனக்காக வாழணும்னு நினச்சிருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் நம்ம வாழ்க்கைய நல்லபடியாக ஆரம்பிக்கணும்டா. சுஜின், இங்க பாரு, பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு இருந்துக்கிட்டு குழந்தைய தள்ளி போடக்கூடாது. எனக்கு என்ன ஆனாலும் சரி, இன்னும் 10 மாசத்துல என் கையில ஒரு குட்டி பாப்பா இருக்கணும். ஓகே தானே?
கண்டிப்பா. பிசினஸ் இருந்தாலும் குழந்தை குட்டி முக்கியம்ல. நீயே வேண்டான்னு சொன்னாலும் நான் விடுறதா இல்ல. 10 மாசத்துல உன் கையில ஒரு குழந்தை இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி.
சப்பா, ஒரு கம்பெனியை ரன் பண்ணனால ரொம்ப கஷ்டம் போல இருக்குப்பா. என்ன மாதிரி பேசுறாரு, உயிரை விட்டு பேசுறாரு. நம்ம நல்ல வேளை சிஇஓக்கெல்லாம் படிக்கல, இருந்தா நம்மளும் இப்படிதான் பேசணும் போல இருக்கு. நான் கூட ஆரம்பத்துல அவர் தப்பா நினைச்சிட்டேன், இப்படி சுடுமுஜா இருக்காருன்னு. ஆனா பழகி பேசினதுக்கு அப்புறம் தான் தெரியுது எவ்வளவு ஒரு நல்ல மனசு அப்படின்னு. எடுத்தோடனே எல்லாரும் நல்லா சிரிச்சு பேசிட்டு பழகுவாங்களா? அதுவும் ஒரு கம்பெனியை ரன் பண்றவரு கெத்தா தோரணை இருந்தா தானே கெத்து. அதான் நம்மகிட்ட ஆரம்பத்துல அப்படி இருந்திருப்பாரா இருக்கும்.
சரி, நம்ம அவர் பேசுறதே ரசிச்சுட்டு இருந்தோம், நம்ம பார்க்குற வேலையை மறந்துடுவோம். நிறைய செக் லீஃப்ல சைன் வாங்கணும். சைன் வாங்கணும்னு வச்சிருந்தோம் கொஞ்சம், அதெல்லாம் பேங்க்ல போட சொல்லணும். வேற இன்னும் என்ன அப்பாயின்மெண்ட்லாம் இருக்கு? இன்னும் 5 o'clock Ganesh company அங்கே போகணும். அப்புறம் இன்னொரு ஆஃபீஸ்க்கும் போக வேண்டியது இருக்கே, அதோட நேமு டைரியில் பார்க்கலாம். ஐயோ, நிறைய செக் லீஃப் அதுவும் சைன் போட்டதெல்லாம் வச்சிருந்தோமே, காணும். இதெல்லாம் ஃபைல்ஸ் தானே இருக்கு. ஐயோ, கார்லேயே வச்சுட்டோமான்னு தெரியலையே. கடவுளே, அதெல்லாம் சைன் போட்டது. என்னடி தாயோ இப்படியா கார்ல கேர்லெஸ்ஸாக வச்சிருப்பேன்? முத போய் எடுத்துட்டு வந்துருவோம், பயமா இருக்கு. எல்லாமே லேக்கு க்ரோ கணக்கில் உள்ள செக்கு, யார் கையில மாட்டினா அவ்வளோதான். காருக்குள்ள இருக்கிறது சேஃப் தான், இருந்தாலும் நம்ம நேரத்துக்கு யாராவது காரை உடைச்சிட்டு எடுத்துட்டு போயிட்டா வேணாம் வேணாம், போய் எடுத்துட்டு வந்துடலாம். அப்பாடா, நல்ல வேலை செக் லீஃப் எல்லாம் இங்கே தான் இருக்கு. நானும் வேற எங்கேயோ வச்சுட்டோமா என்னன்னு யோசிச்சுக்கிட்டே வந்தேன். இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது, பண விஷயம், எடுத்து சேஃபாக வச்சிடலாம். மணி 3 ஆகுது, வயிறு பசினா தாங்க முடியல. அவரும் சாப்பிட மாட்டேக்காரு. நம்மளும் சாப்பிடக்கூடாதுன்னு இருக்குன்னு சொல்லலை, இருந்தாலும் ஃப்ரெண்டுன்னு வேற சொல்லிட்டாரு. அவரை வச்சுட்டு எப்படி சாப்பிட்றதுக்கு? அவரை கூப்பிடலான்னு பார்த்தா பேசுறாரு பேசுறாரு பேசிக்கிட்டே இருக்காரு. மீட்டிங் இன்னும் முடிஞ்ச மாதிரி இல்லை. எப்போ முடிஞ்சு நம்ம எப்போ சாப்பிட்றதுக்கு? அம்மா வச்ச இது இப்போ சைஸ் வேற வாசனை ஆளையே தூக்குது. சூடாக இருந்து அம்மா வைக்கும்போது பாரி அணந்திருக்கும். இப்போ சீக்கிரம் வரவும் மாட்டேக்காரேன். பேர் சொல்லி கூப்பிடு நம்ம ஃப்ரெண்டு என்ன இருந்து அப்படிங்கிறாரு. அவரை எப்படி நம்ம ஃப்ரெண்டாக நினச்சிக்கிறது ஓகே, எப்படி பேர் சொல்லி கூப்பிட முடியும்? நம்மளும் ஏதோ கிறுக்கு வாக்கில் ஆ சரி பேர் சொல்லி கூப்பிடுறேன்னு சொல்லிட்டோம். நம்ம நிலைமை எங்க, அவர் நிலைமை எங்க? அவர்லாம் பெரிய ஆளு. கூட்டத்தில் வச்சு ஏய் கௌதம் அப்படின்னு கூப்பிட்டா அவருக்கு ப்ரெஸ்டீஜ் இருக்காது. ம், அவரு ஏதோ நல்ல மனசுக்காரரு அப்படி சொல்லிட்டாரு. நம்ம அதுக்குன்னு பேரெல்லாம் சொல்லி கூடக்கூடாது, எப்பவும் போல சாருனே கூப்பிடலாம். ஐயோ, வயிறு பசி ஆளை கொள்ளுதே, இன்னும் என்னால் தாங்க முடியாது. நான் சாப்பிட போறேன்ப்பா. அவரு வழக்கம் போல ஹோட்டலே சாப்பிட்டோம். எவ்வளோதான் வயிறு பசி அடக்க. ஒரு 2 மணிக்காவது சாப்பிடலான்னு பார்த்தா மணி 3:15 ஆயாச்சு. இன்னும் சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது, வயிறுலாம் காந்துது. சரி சாப்பிட்றலாம் நம்ம. லஞ்சு பேக்கே இப்படி மணக்குனா வெஜிடபிள் ரைஸ் எப்படி இருக்கும்? டாப்பு ஒரு புட்டி பிடிச்சிட வேண்டியதான். ஏதோ டைரி இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன டைரியா இருக்கும்? ஒருவேளை நமக்குள்ளதான் இருக்குமோ? நம்மகிட்ட ஒரு ப்ளூ கலர் டைரி உண்டுல, அதான் தான் இருக்கும். பாரு, எல்லாத்தையும் அங்கங்கே போட்டுட்டு அப்புறம் காணில் கண்ணு தேட வேண்டியது. ஏதாவது முக்கியமானது நோட்ஸ் எழுதுறதுக்காக வச்சிருப்போமா இருக்கும். இது நம்ம டைரி மாதிரியே தெரியலையே. நம்ம டைரி கொஞ்சம் பழசா இருக்கும், இது அப்படியே புத்தம் புதுசா இருக்கு. சாரோட தான் இருக்குமோ? சாரோட எதுக்கு கார்ல வச்சிருக்காரு? சரி திறந்து பார்க்கலாம். கௌதம் ஐஏஎஸ்ஆ? இவர் ஐஏஎஸ்க்கா படிச்சிருக்காரு. ஐயோ, எனக்கு தெரியவே தெரியாதே. ஐஏஎஸ்க்கு படிச்சுட்டு எப்படி கம்பெனி ரன் பண்ண முடியும்? ஐஏஎஸ்ஆ? ஒருவேளை சொன்னப்பல அவங்க அம்மாவை கொன்னவங்கள இன்வெஸ்டிகேஷன் பண்ணதுக்காண்டி மாறு வேஷத்துல கம்பெனி ரன் பண்ற மாதிரி நடிச்சிட்டு இருக்காரா? இருக்கலாம் இருக்கலாம். அவர் பேசவே தெரியுது நல்ல டேலண்டானவர்னு. கௌதம் February 14, 1985. இவருக்கு February 14 தான் பர்த்டேயா? அப்படி பார்த்தா இன்னைக்கு 12ஆம் தேதி, நாள் கழிச்சு இவருக்கு பர்த்டேயா? ஐயோ, பர்த்டே எப்போ சாருக்கு? கண்டிப்பா செலிப்ரேஷன் பண்ணியே ஆகணுமே. நம்ம ஃப்ரெண்ட் அவரே ஆயிட்டாரு. அவருக்கே தெரியாம சர்ப்ரைஸா பர்த்டே விஷ் பண்ணலாம்.
February 14, 1985ல பிறந்திருக்காரு. February 14 தான் இது. பிப்ரவரி மந்த்ல. இன்னைக்கு 12, நாளைக்கு தான் 14. அப்போ நாளைக்கு தான் அவரோட பர்த்டேயா? ஆமா, ஃப்ரெண்டாக வேற போனாரு. பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணாம எப்படி? கண்டிப்பா கிராண்டா செலிப்ரேஷன் பண்ணிடலாம். பாவம் சாருக்குன்னு யார் இருக்காங்க? அவரே சொல்லி ஃபீல் பண்ணியிருக்காரு. இந்த பர்த்டே விடவே கூடாது, கிராண்டா செலிப்ரேஷன் பண்ணிட வேண்டியதான். <laughs> லவ்வர்ஸ் டே அன்னைக்கு பிறந்திருக்காரு. <laughs> இவரோட பாஸ்ட் தான் அந்த அளவுக்கு நல்லா இல்லை. இவரோட ஃபியூச்சராவது நல்லா இருக்கணும். இவருக்கு வர ஒய்ஃபை நல்ல லவ்வபுளாக பார்த்து பரா இருக்கும். அதான் லவ்வர்ஸ் டேக்கு பிறந்திருக்காரு. <laughs> இதுக்கு மேலே படிக்க வேணாம். என்ன இருந்தாலும் சாரோட பர்சனல் டைரி படிச்சா நல்லா இருக்காது. நம்ம டைரி ஏதாவது படிச்சா நம்ம கோவம் வரும்ல, அதை மாதிரி தானே வரும். வேணாம் வேணாம், மூடி வச்சிடலாம். சரி சாப்பிடுவோம், பசி தாங்க முடியாதா சாமி. அம்மானா அம்மா தான். எனக்கு பிடிச்ச வெஜிடபிள் ரைஸு கூட தொட்டுக்க பொட்டேட்டோ ஃப்ரை, செம காம்பினேஷன்ல ஃபுல் கட்டு கட்டிட வேண்டியதான். ஐயோ, அம்மாக்கு வீடியோ கால் போடணும்னு நினைச்சேனே. ஐஸ்ட்டு வர பேசணும்னு பார்த்தேன். மணி 4 தானே ஆகுது. அம்மா அங்கே தான் இருப்பாங்க. வீடியோ கால் போடுவோமா? சரி சாப்பிட்டுக்கலாம். பாவம் ஐஸ் என்ன பண்றாலோ, ஒரு ஃபோன் கூட பேச டைம்ல நமக்கு. நினைக்க போறா, அவ்வளோ தூரம் பிஸி ஆயிட்டல்லடி, அக்காவை மறந்துட்டியா அப்படின்னு கேட்க போறா. சாப்பிட்டு அக்காவுக்கு கால் பண்ணலாம்.
எக்ஸ்கியூஸ் மீ, எங்களுக்கு கொஞ்சம் மீல்ஸ் கிடைக்குமா?
ஐயோ சார் வாங்க. உங்களுக்காக சார் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். உங்களை காணுமா, மீட்டிங் முடிஞ்ச மாதிரி இல்லை, அதான் கொஞ்சம் பசிச்சது சாப்பிடலான்னு வந்தேன். தாராளமா சார் வாங்க. சார் தப்பா எடுத்துக்காதீங்க சார், என்னால் பசி தாங்க முடியல. நீங்க டைமுக்கு சாப்பிட தான் சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் இவ்வளோ நாள் வேற, இனிமேல் நம்ம ஃப்ரெண்டாக இருக்கும். உங்களை விட்டுட்டு சாப்பிட்றதுக்கு மனசுக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதான் ஒரு மணி நேரமா பார்த்தேன், முடியல. சரி சாப்பிடலாம் தான் டிஃபன் பாக்ஸ் இப்போ தான் சார் ஓப்பன் பண்ணேன். இங்கே வேணா பாருங்களேன். சார் கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. எங்கள் வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு பார்க்குறீங்களா? எங்கள் அம்மா கையில் எது பண்ணாலும் சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ஒரு ரசம் வச்சாலே போதும், அவ்வளோ ருசியாக இருக்கும். இன்னைக்கு எனக்கு பிடிக்கும் வெஜிடபிள் ரைஸ் பண்ணியிருக்காங்க. சாப்பிடுவீங்களா சார்? எங்கள் வீட்டு சாப்பாடுலாம் சாப்பிடுவீங்கன்னா டேஸ்ட் பண்ணி பாருங்க சார். பிடிச்சா சாப்பிட்டா போதும்.
அது என்ன காயத்ரி எப்படி கேட்டுட்ட? வீட்டு சாப்பாடுனா அவ்வளவு பிடிக்கும் எனக்கு. எங்க அம்மா கையால சாப்பிட்டது. எங்க அம்மா என்னைக்கு போனாங்களோ அதோடி வீட்டு சாப்பாடு முடிஞ்சு. சித்தி சமையல்லாம் பண்ணுவாங்க. தினமும் காலையில மத்தியானம் நைட்டுன்னு சாப்பாடுலாம் டேபிளுக்கு வந்துரும். ஆனா நான் சாப்பிட மாட்டேன். எங்க அம்மாவை கொண்டவங்க கையால நம்ம சாப்பிடணுமா? வேண்டாம், அப்படி சாப்பிடுறது பட்டினி இருந்துட்டு போயிடலாம்னு சொல்லி சாப்பிடுறதே இல்ல. வீட்டு சாப்பாடு நல்லா இருக்கும். ஆனா எனக்கு கொடுத்துட்டேன்னா நீ பட்னியா இருப்பியே.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், பட்னிலாம் எனக்கு பழக்கப்பட்டதுதான். நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி. எங்கள் அம்மா ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கு நீங்கள் டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க சார். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு வைங்களேன், தினமும் 2 பசங்க கொண்டு வரேன். உங்களுக்கு ஒன்று எனக்கு ஒன்று. சாப்பிடுங்க சார், ப்ளீஸ் சார், எனக்காக.
அப்பா என்ன மனம், வீட்டு சாப்பாடுனா வீட்டு சாப்பாடு தான். அப்பா பயங்கர மனமா இருக்கு. எனக்கு இருந்தாலும் ஒரு மாதிரியா இருக்கு. நீ சாப்பிடாம நான் எப்படி சாப்பிடுறதுக்கு? இந்தா நீ கொஞ்சம் சாப்பிடு, அப்புறம் நான் சாப்பிட்டுக்குவேன்.
ஐயோ இல்லை பரவாயில்ல சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் சாப்பிட்டாலே நான் சாப்பிட்ட மாதிரி சொல்லிட்டேன்ல, சாப்பிடுங்க. நானாலும் ஒரு கரும்பு ஜூஸ் வாங்கி குடிச்சுக்கிறேன், போதும் எனக்கு. எனக்கெல்லாம் 1.5 மணி நேரம் சாப்பிட்டு பழக்கம். மணி 3 ஆயிட்டா பசியே போயிருச்சு. நீங்கள் சாப்பிடுங்க சார், ப்ளீஸ் சார்.
ஓகே, இப்படி ஒரு அன்பு பிள்ளை இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ சாப்பிடாம எனக்கு சாப்பிட ஒரு மாதிரியா தான் இருக்கு. It's okay, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம். நீ வேணா எனக்கு ஊட்டி விடுறியா? நீயும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், நானும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், எனக்கும் சாட்டிஸ்ஃபைடா இருக்கும்ல.
ஊட்டி விடவா? நானா? அது உங்களுக்கா? எப்படி சார்? இல்லை நீங்க சாப்பிடுங்க, பரவாயில்ல.
காயு, நீ என் ஃப்ரெண்டுங்கிறது உண்மைனா, நீ என்ன ஃப்ரெண்டா நினைக்கிறேங்கிறது உண்மைனா எனக்கு ஊட்டி விடு. ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள ஊட்டி சாப்பிட்டுக்குவாங்க தானே, அந்த மாதிரி தான் ஸ்கூல் டேஸ்ல என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஊட்டி விட்டுருக்காங்க, நானும் ஊட்டி விட்டுருக்கேன். அந்த மாதிரி தான் உன்னையும் நினைக்கிறேன், பாக்குறேன். நீயும் அப்படி நினைச்சா உனக்கு ஆசைப்பட இல்லாட்டா ஊட்டி விடு.
கண்டிப்பா சார், உங்களை நான் ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்டேன். ஆனால் அதுக்குன்னு உங்களை பேரெல்லாம் சொல்லி எனக்கு கூப்பிட முடியாது. என்ன இருந்தாலும் நீங்கள் பெரிய லெவலு, உங்க பேர் சொல்லி கூப்பிட்டா உங்களுக்கு மரியாதையா இருக்காதுல்ல சார். நான் எப்பவும் போல சார்னே கூப்பிட்டுருக்கேன். இந்தாங்க சார்.
Thanks காயு. அப்புறம் உன் ஃபேமிலியை பத்தி நான் கேட்கவே மறந்துட்டேன். உன் ஃபேமிலியில எத்தனை பேரு?
எங்கள் வீட்டில் மொத்தம் 5 பேர் சார். ஆனால் இப்போ இருக்கிறது 4 பேர் தான். அக்காவுக்கு கல்யாணம் ஆகிட்டு. ஸோ நான், தம்பி, அம்மா, அப்பா. அப்பா மளிகை கடை வச்சிருக்காரு, அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு, தம்பி இப்போதான் ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்கான். நான் அங்கே உங்க கூட அசிஸ்டண்டாக இருக்கேன்.
Wow, super. 5 பேரா? ஜாலியா இருக்குமே வீட்டுல, வீடே நிறைஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன்னா நீங்களே போதும், வேற யாரும் வேண்டாம், அப்படிதானே? அக்கா, இன்னொரு அக்கா, ஒரு தம்பி. நைஸ்.
ஆமாம் சார், சூப்பராக இருக்கும், ஃபன்னாக இருக்கும். வீட்டிலே வில்லி நான் தான். அக்காவும் தம்பி ரொம்ப பாவம். நான் எது கேட்டாலும் எனக்கு தந்துருவாங்க, விட்டு தந்துருவாங்க. ஆனால் நான் அப்படி இல்லை, யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுக்க மாட்டேன். ஜாலியாக இருக்கும். இப்போ அக்கா போனோன்னு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அக்கா இருந்தால் எல்லாம் எனக்கு சமைச்சு கொடுக்கும், எனக்கு ஃப்ரெண்டாக இருப்பா, நல்லா ஜாலியாக இருக்கும். அவள் போனதுக்கப்புறம் ஒரு மாதிரியா இருக்கு. சரி என்ன பண்ண, பொன் குழந்தைனா ஒரு வீட்டுல இருந்து ஒரு வீட்டுக்கு போய் தானே ஆகணும். நீங்க கண்டிப்பா எங்க வீட்டுக்கு ஒரு நாள் வரீங்க, அம்மா கையால சாப்பிட்றீங்க. அப்புறம் நீங்க வெஜிடேரியன் கேள்விப்பட்டேன், அம்மா வெஜிடேரியன்லாம் சூப்பரா பண்ணும். உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க, நாளைக்கே சமைச்சு கொண்டு வரேன்.
இல்ல வேணாம், உங்களுக்கு எது கஷ்டம், நான் எப்பவும் போல ஹோட்டல்ல சாப்பிட்டுப்பேன். இருக்கட்டும் காயு, நீ கேட்டதே இப்ப சந்தோஷமா இருக்கு.
போங்க சார், நீங்க எப்ப வெறும் பேச்சுக்கு தான் சொல்லியிருக்கீங்க உங்க வீட்டுல தான் சாப்பிடுவேன் அப்படின்னு. இப்போ நான் கேட்டேன் சாப்பிடுவேன், நீங்க இப்போ சமைச்சு கொண்டு வரேன்னு வேண்டாம்னு சொல்றீங்க. எங்க வீட்டுல எல்லாம் சாப்பிட மாட்டீங்க, ஏன்னா நாங்களாம் மிடில் கிளாஸ்ல.
என்ன காயு இப்படி சொல்ற? மனசு கஷ்டமா இருக்கப்பெல்லாம் பேசாத. என்ன இப்ப என்ன, உங்க அம்மா கையால சாப்பிடணும். நாளையில இருந்து தினமும் நீயும் எனக்கு, நீ தான் எனக்கு சாப்பாடு கொண்டு வர்ற, நீ கொண்டு வர்ற சாப்பாடு தான் நான் சாப்பிட போறேன், போதுமா? எனக்கு என் சித்தி சாப்பாடு தவிர வேற யார் சமைச்சு கொடுத்தாலும் சாப்பிடுவேன். நாளையில இருந்து இன்னும் உங்க வீட்டுல தான் சாப்பிடுறேன். எனக்காக இன்னொரு டிஃபன் பாக்ஸும் கொண்டு வர்ற.
கண்டிப்பா சார், நீங்களும் நீ எங்க வீட்டுல ஒருத்தர் மாதிரி. நாளையில இருந்து உங்களுக்கும் நான் சமையல் பண்ணி கொண்டு வருவேன், நீங்க சாப்பிட்டு தான் ஆகணும். ஆனா இந்த மாதிரி 3 மணிக்கு 4 மணிக்கு சாப்பிடக்கூடாது சார். நீங்க என்ன நல்ல ஃப்ரெண்டா நினைச்சா 1:30 மணினா சாப்பிட என் கூட வந்துடணும். ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம், அப்புறம் உங்க ஒர்க்கை பார்க்கலாம்.